Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே ஒரு கலர் பிளவுஸ் மட்டும் உங்கள்கிட்ட இருந்தால் போதும், பதினஞ்சு கலருக்கும் மேற்பட்ட சாரீகளை கட்டுறதுக்கு இந்த ஒரே ஒரு கலர் பிளவுஸ் உங்கள்கிட்ட வந்து இருந்தால் போதும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன கலர் பிளவுஸ் வந்து எடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மெரூன் கலர் பிளவுஸ் தான் இன்றைக்கி வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மெரூன் கலர் பிளவுஸை வச்சு என்னென்ன கலர் சாரீக்கு வந்து மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து மெரூன் கலர் ப்ளவுஸை வச்சு நம்ம வந்து மெரூன் கலர் சாரீக்கு வந்து கட்டலாம். அது போக என்ன கலர் சாரீக்கெலாம் வந்து இந்த மெரூன் கலர் ப்ளவுஸ் வந்து சூட் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்க கலர் பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த க்ரீன் கலருக்கு வந்து நீங்கள் க்ரீன் கலர் ப்ளவுஸ் போடுறத விட மெரூன் கலர் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த கலர் சாரீக்கு இந்த மேட்சிங்கில் வந்து கட்டிட்டு போகும்போது உங்களோட சாரியை தான் வந்து எல்லோரும் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட சாரியை வந்து நல்ல ஒரு லுக்காக வந்து காட்டும். இப்போ நான் செகண்ட் எடுத்திருக்க போகிற சாரீ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ரீன்லேயே இது வந்து ஒரு டிஸ்டம்பர் க்ரீன் வந்து எடுத்திருக்கேன். இந்த க்ரீனுக்குமே நீங்கள் வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ உள்ள ட்ரெண்டிங்கே அப்படி தான். நமக்கு வந்து சாரியை வந்து நல்லா ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு ப்ளவுஸ் போடும்போது அந்த ஒரு சாரியோட லுக்கே ரொம்ப சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து எடுத்து காட்டும். அதுக்காகத்தான் நான் வந்து இப்போ இன்றைக்கி வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ அடுத்த கலர் வந்து நம்ம வந்து என்னென்னு பார்த்தோம்னா, நான் வந்து ஒரு டார்க் க்ரீன் கலரில் காப்பர் மிக்ஸ்டான ஒரு மிக்சிங் இருக்க ஒரு சாரீ வந்து எடுத்திருக்கேன். இதுக்குமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி டார்க் க்ரீனில் பிளெயின் டார்க் க்ரீனுக்குமே நமக்கு வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் டார்க் க்ரீனில் மிக்சடு காப்பர் வச்சு போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட பிளெயின் டார்க் க்ரீன் சாரீக்கு வந்து ஒரு மெரூன் கலர் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து வந்து க்ரீன் கலரில் லைட் க்ரீன் சாரீக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மெரூன் கலர் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வந்து லைட் க்ரீனுக்கு வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து க்ரீன் கலர் சாரீக்கு வந்து எந்தெந்த க்ரீன் கலருக்கு வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் வந்து சூப்பராக சூட் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்தாச்சு. இப்போ அடுத்த கலர் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ அடுத்து நான் வந்து எடுத்திருக்க கலர் பார்த்திங்கன்னா எல்லோ கலர். இந்த எல்லோ கலருக்குமே நமக்கு வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து எல்லோ கலருக்கு எல்லோ கலரோட நீங்கள் வந்து எல்லோ கலருக்கு மெரூன் கலர் போட்டு நீங்கள் வந்து வேர் பண்ணி போகும்போது சரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த எல்லோ கலர் காட்டன் சாரீக்கெலாம் நீங்கள் வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் அடுத்து எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு லெமன் எல்லோ. லெமன் எல்லோவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மெரூன் கலர் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து நான் எடுத்திருக்க கலர் பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் கலர் சாரீ வந்து எடுத்திருக்கேன். இந்த கோல்டன் கலருக்கு வந்து எந்த கலர் போட்டாலும் சூட் ஆகும். அதில் வந்து மெரூன் கலர் போடும்போது ரொம்ப ரொம்ப சூட் ஆகும்.
நம்மகிட்ட வந்து ஒரே ஒரு மெரூன் கலர் பிளவுஸ் இருந்தால் போதும், எத்தனை கலர் சாரீக்கு வந்து மேட்சாக கட்டலாங்கிறது பார்த்தீங்களா? இன்னும் இருக்குது. நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ வந்து எல்லோவுக்கு ரிலேட்டடான கலர்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். இந்த மூணுக்குமே வந்து மெரூன் கலர் பிளவுஸ் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ அடுத்த கலர் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். அடுத்து நான் எடுத்திருக்க கலர் பார்த்திங்கன்னா பிளாக் கலர் வந்து எடுத்திருக்கேன். இந்த பிளாக் கலருக்கு மெரூன் கலர் பிளவுஸ் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வேலைக்கு போகிற பெண்கள்லாம் இந்த மாதிரி காம்பினேஷன் போட்டுட்டு போனீங்கன்னா எல்லாருமே உங்கள் சாரீ ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அடுத்த கலர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் வந்து எடுத்திருக்கேன். சாண்டல் கலருக்குமே நமக்கு வந்து எந்த கலர் ப்ளவுஸ் போட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் வந்து மெரூன் கலர் போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த கலர் என்னங்கிறத பார்த்துடலாம். அடுத்த கலர் நான் வந்து ஸ்கை ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். இந்த ஸ்கை ப்ளூக்குமே மெரூன் கலர் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கான்ட்ராக்ட்ஸாக ப்ளவுஸ் போடும்போது உங்களோட சாரீ லுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த கலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூவில் வந்து எடுத்திருக்கேன். இந்த நேவி ப்ளூக்குமே நமக்கு வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வேலைக்கு போகிற பெண்கள்லாம் இந்த மாதிரி வந்து காம்பினேஷனில் வந்து சாரீ வித் ப்ளவுஸ் வந்து போட்டுட்டு போனீங்கன்னா உங்களோட சாரியோட லுக்கே வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு கிராண்டான லுக்காக வந்து காட்டும். இப்போ அடுத்து வந்து மெரூன் கலருக்கு பார்த்தீங்கன்னா என்ன மேட்ச் ஆகுதுன்னா ஒரு லைட் பால் rose colour, light pink colour சொல்லலாம், பேபி பிங்க் கலர். இந்த பேபி பிங்க் கலருக்குமே நமக்கு வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் வந்து ரொம்ப சூட் ஆகும். இப்போ அடுத்து எடுத்திருக்க சாரீ கலர் பார்த்திங்கன்னா ஒரு இங்க் ப்ளூ கலரில் உள்ள சாரீ. இந்த சாரீக்குமே நமக்கு வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீ எல்லாமே என்கிட்ட இருக்கிறதுல நான் வந்து இதெல்லாம் வந்து நான் மேட்ச் பண்ணி கெட்டியிருக்கேன். அதனால தான் ரொம்ப சூப்பராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் அடுத்து எடுத்திருக்க சாரீ கலர் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் சாரீக்கு வந்து இதுக்குமே நமக்கு வந்து ஒரு மெரூன் கலர் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கலருக்கு வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் வந்து மேட்ச் ஆகிற அளவுக்கு வந்து பார்த்துட்டோம். இப்போ கடைசி வந்து ப்ளூலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ப்ளூ, அவ்வளோதான். இந்த கலருக்கு வந்து நம்ம மெரூன் கலர் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் நிறையா சாரீ கலர்ஸ்க்கு வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ் வந்து போடலாம். என்கிட்ட வந்து இவ்வளோ கலர்ஸ் தான் சாரீ வந்து இருந்தது. இது போகவுமே இன்னும் நிறைய கலர் சாரீக்கு வந்து நம்ம மெரூன் கலர் ப்ளவுஸ் வந்து போடலாம். உங்களுக்கு வேறு எந்த கலர் சாரியும் தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து மெரூன் கலர் ப்ளவுஸ்க்கு வந்து எந்தெந்த கலர் சாரீ வந்து மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தாச்சு. இப்போது அதுக்கடுத்து உங்களுக்கு வேறு எந்த கலர் ப்ளவுஸுக்கும் வந்து இந்த மாதிரி வேறு என்னென்ன கலர் வந்து சாரீ வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் வந்து ப்ளவுஸோட கலர் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து அடுத்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். நான் வந்து மெரூன் கலர் ப்ளவுஸை வச்சு என்னென்ன கலர் சாரீக்கு வந்து கட்டலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தேன். இதில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப மேட்சிங்காக இருக்குது அப்படின்னு நினைக்கிறத வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.